Hello guys, இலிப்பூச்சி மசாலாவை இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கடல்லையே ஃப்ரெஷ்ஷாக இலிப்பூச்சி பிடிக்கலான்ட்டு ஒரு பிளானில் வந்திருக்கிறோம். இலிப்பூச்சி எப்படி பிடிக்கிறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எல்லா இடத்துலையுமே இந்த இலிப்பூச்சி கிடைக்காது. அது அலை வந்து ரிட்டன் உள்ளே போகும்போது அதில் பார்த்தாலே குழி குழியாக தெரியும். அந்த மாதிரி இடத்துல நம்ம தோண்டி பார்த்தாச்சுன்னா ஒரு குழியிலேயே நிறைய இலிப்பூச்சி நம்ம எடுக்கலாம். என் அண்ணாவோட கையில் இலிப்பூச்சி இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க இலிப்பூச்சி பிடிக்கிறது. இப்படி தாங்க இன்றைக்கி நாங்கள் நிறைய இலிப்பூச்சி பிடிச்சி வீட்டுக்கு சமைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இலிப்பூச்சி இருக்குது. எங்கள் இடத்துல இதை உரலுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்னும் சாகாமல் உயிரோடே இருக்குது பாருங்கள். இதை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம நார்மல் வாட்டரில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது செத்துடும். இனி இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த இலிப்பூச்சியோட மேலே ஒரு ஓடு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை மட்டுமே எடுத்தாலே போதும். அது எப்படி உயிரோடு இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அந்த ஓடை கழட்டும் போதே அந்த தலை சைடில் இருக்கக்கூடிய தேவையில்லாத போர்ஷன், அந்த வேஸ்ட் மாதிரி இருக்கிறது எல்லாமே அதோட அந்த ஓடோடவே சேர்ந்து வந்துடும். அதோட தலை சைடில் வந்து ஒரு கொம்பு மாதிரி ஒரு ரெண்டெண்ணம் இருக்கும். அதையும் கூடவே அந்த ஓடு கூடவே இதையும் கழட்டி எடுத்துருங்க. ஓடு மட்டும் எடுத்தாலே போதும். ஆனால் வந்து வால் சைடில் மோஸ்ட்லி யாருமே எடுக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து வால் சைடு எனக்கு இஷ்டம் இல்லை. அதில் ஒரு மாதிரி பிளாக் கலரில் ஒரு மாதிரி வேஸ்ட் மாதிரி இருக்கும். அதனால் அந்த வால் சைடையும் சேர்த்தே நான் க்ளீன் பண்ணுறேன். இவ்வளோதாங்க. இப்படி தான் இலிப்பூச்சி க்ளீன் பண்ணணும். இப்படியே நீங்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லா மீன் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். ஆனால் எல்லா டைமும் கிடைக்காது, சீசன் டைமில் மட்டும் கிடைக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு எங்கே கிடச்சினாலும் வாங்கி செஞ்சு கொடுங்க. இதில் வந்து ப்ரோட்டீன், கால்சியம்லாம் ரொம்ப இருக்குது. இதை நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சிக்கன்லாம் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் ஹெல்தி அண்ட் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ நான் எல்லா இலிப்பூச்சியுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இதை வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக கிண்டி விடுங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி இருக்கிறது தெரியும். வெங்காயம் பொன்னிற கலரில் வந்ததும் இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இஞ்சி பூண்டு விழுதோட அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே விட்டு வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதுக்கு கூடவே ஒரு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி அதில் தக்காளி நல்லா வதங்கி இருக்குது. அதுக்கு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் வறுத்த மிளகு சேர்த்துக்கோங்க. அது சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்த மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணதும் அதில் ஒரு அரை கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. மூடி வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நல்லா கொதித்து அந்த மசாலாவுக்கு மேலே எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இது கூட நம்ம மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இலிப்பூச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்த அப்புறமா அந்த மசாலாவையும் இலிப்பூச்சியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆனதும் அதை மூடி வச்சு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க.
பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாம் இலிப்பூச்சிக்கு மேலே ஒன்றா மிக்ஸ் ஆகி இருக்கிறது நல்லா தெரியும். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வைக்காதுங்க, வச்சு குக் பண்ணாதுங்க. ஏன்னா வந்து இந்த இலிப்பூச்சி வந்து உடஞ்சிரும். இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் கூடவே கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நண்டு மாதிரி உள்ள ஒரு வகை தான் இதுவும். ஆனால் நண்டை விட இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.